ஹலோ வியூவர்ஸ், நான் ரீசெண்டாக varkalaக்கு போனதோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இது ஒரு three days and two nights trip. கம்ப்ளீட்டாக த்ரீ டேஸும் வர்க்காலாலேயே இருக்க வேண்டாம்னு ஒன் டே நான் அலப்பையில் கூட போயிருந்தேன். இந்த த்ரீ டேஸ் நான் எந்தெந்த இடத்துக்கு போனேன், எங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன், எங்கே சாப்பிட்டேன்னு கூட டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். chennaiயிலேருந்து varkala சிவகிரின்ற ஸ்டேஷனுக்கு டேரெக்டாக ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு ticket price around four fifty ஆகும். நான் first day early morning six டுவெண்ட்டிக்கு வர்க்கலாக்கு ரீச் ஆகுற மாதிரி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிக்கிட்டேன். ஸ்டேஷன்லேருந்து varkala கிளிஃப்க்கு போகிறதுக்கும் அண்ட் உங்களோட ஸ்டேக்கு போகிறதுக்கும் ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கும். மினிமம் இதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நான் புக் பண்ணியிருந்த ஸ்டே ஓடையம் பீச் பக்கத்தில் இருந்தது. ஸோ அந்த ஸ்டேக்கு ரீச் ஆக எங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து. அண்ட் இந்த ஹோம் ஸ்டே பேர் ஜென்வே ஸ்ட்ரீட் ரீட். பர் டேக்கு தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. இதுவே பீக் சீசனில் வந்தால் இதை விட அதிகமாக காஸ்ட் ஆகும்னு சொன்னாங்க. இந்த ரூம் நல்லா நீட்டாக டீசெண்டாக இருந்தது. இந்த ஹோம் ஸ்டே இன்சார்ஜோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணுங்கள். வர்க்கலால சைட் சீயிங் பார்க்குறதுக்கு எனக்கு ஸ்கூட்டி இவங்ககிட்டே கிடச்சிடுச்சு. வெறும் இவங்களோட ஹோம் ஸ்டேல ஸ்டே பண்ணுறவங்களுக்கு மட்டும் இவங்க டூ வீலர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஸ்டே ஓடையம் பீச்ல இருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டரில் இருக்குது. ஸோ ஏர்லி மார்னிங் அந்த பீச்சுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு போனேன்.
ஓடையம் பீச் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ப்ராடாக ரொம்ப அழகாக இந்த சாண்டெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருக்காங்க. ஸோ இது வந்து மண்ணா பவுடரான்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. அண்ட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எல்லா சைட்ல இருந்துமே என்ட்ரன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த பக்கம் நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அமைதியாக, யாருமே பெருசாக ஆளுங்க இல்லாமல். அண்ட் தண்ணியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. நாங்கள் போனால் அன்றைக்கி பயங்கரமாக அலை வந்து அடிச்சிட்டு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசி பிடிச்ச கல்லெல்லாம் பயங்கரமாக இருந்ததுங்க.
கொஞ்ச நேரம் இந்த பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நெக்ஸ்ட் varkala கிளிஃப்க்கு போகலாம்னு கிளம்பிட்டேங்க. பிரேக்ஃபாஸ்ட்க்கு நான் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்ன்ற இந்த சின்ன கடையில் தான் சாப்பிட்டேன். டேஸ்ட் செம்மையாக இருந்ததுங்க. பேசிக்காகவே கிளிஃப் சைடெல்லாம் சாப்பிட போனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நான் இந்த சின்ன கடையிலேயே சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். varkala கிளிஃப் வர ரீச் ஆகிட்டிங்கன்னா அங்கேயே பார்க்கிங் இருக்கும். அங்கே என்னோட ஸ்கூட்டியை park பண்ணிட்டு அப்படியே கிளிஃப் சைடு நடந்து போனேங்க.
இந்த ஸ்ட்ரீட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்ட்ரீட்டுங்க. ஆக்சுவலாக அந்த கிளிஃப்க்கு அட்ஜசண்ட்டாக இருக்கிற cafes இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பாஷாக இருக்குது. அண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. தனியாக சோலோ ட்ராவலர்ஸ்லாம் வருவாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்ச ஸ்பாட்டாக இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக cafes அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளிஃப் சைடு வியூவு. அது கிட்ட போய் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா சி இதுதான் வந்து இந்த கிளிஃபில் தான் நம்ம வந்து நிற்கிறோம். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பீச், கண்ணை சுற்றி எங்கே பார்த்தாலும் பீச். சரியா எப்படி இருக்குது பாருங்கள், ஜாலியாக எல்லாருமே குளிக்கிறாங்க. அண்ட் ஈவினிங் டைமில் வந்தால் இன்னும் ஹாப்பனிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து ஒரு பாத்வே இருக்குது, பட் இது ரெஸ்ட்ரிக்டட்னு போட்டிருக்காங்க. பட் கீழே இறங்குறதுக்கு எக்ஸாக்டாக எந்த பாத்துன்னு நம்ம போய் பார்ப்போம்.
இந்த கிளிஃப் பக்கம் இருக்கிற ஜிசி டேட்டூ ஸ்டூடியோவில் நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு அழகான டெம்பரரி டேட்டூ போட்டுக்கிட்டோங்க. ஒன் வீக் வர அந்த டேட்டூ அழியாமல் அப்படியே இருந்தது. இந்த கிளிஃபோட ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் cafes, ரெஸ்டாரண்ட், சோவினிர்ஸ் அண்ட் க்ளோத்திங்க்கு கூட இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்கும். அண்ட் கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக கூட இருக்கும். நான் எப்படியாவது கிளிஃப்ல இருந்து இப்படி நடந்து போயிட்டே இருந்தா கீழே இருக்கிற பீச்சுக்கு ரீச் ஆகிடுவோம்னு நம்பி போயிட்டே இருந்தேன். அப்புறம் பீச் வரலங்க. அவ்வளோ தூரம் நடந்ததுக்கு கால் வலியும் வெயில்ல போனதுக்கு தலை வலியும் தான் வந்தது. இங்க இருக்கிற பீப்புள் யார்கிட்ட கேட்டாலுமே அப்படியே நடந்து போயிட்டே இருங்க, பீச் வந்துடும்னு சொன்னாங்க. பட் ரொம்ப வெயிலா இருந்ததால ரூம்க்கு ரிட்டர்ன் போயிட்டு சன்செட் பார்க்க பீச்சுக்கு வரலாம்னு நான் அப்படியே யூட்டர்ன் எடுத்துட்டேன். இது ஒரு ப்ராப்பர் ஐட்டினரரியே இல்லாம எல்லாமே அங்க போயிட்டு பார்த்துக்கலாம்னு கிளம்பி வந்த ட்ரிப்புங்க. ரைட் சைடில் பார்த்தா ப்ராடாக ஃபுல்லாக சீ வியூ அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தா sea view cafes. Three days and two nights இருந்தால் இந்த இடத்த ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். ஆல்சோ இது ஒரு பட்ஜெட் ட்ரிப்ன்றதால பெரிய கெஃபேஸ்க்கு போயிட்டு காஃபி குடிக்காம வெளியே இருந்த இந்த சின்ன கெஃபேலேயே ஃபிஃப்டி ருபீஸ்க்கு காஃபி வாங்கி அழகாக குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். இந்த ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டு வந்ததுக்கே ஹாஃப் டே முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் டைரக்டாக வண்டி எடுத்து ரூம்க்கே கிளம்பிட்டேன். ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு ரூம்ல இருந்து கிளம்பி அந்த varkala பீச்சை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா மழை நிற்கவே அஞ்சு மணி ஆகிடுச்சு. ஒரு நாள்லயே எவ்வளோ சேஞ்சஸ் பாருங்களேன். காலையில இந்த இடத்துல வெயில் அதிகமா இருந்ததால தலை வலிக்குதுன்னு நான் ரூமுக்கு கிளம்புனேன். பட் ரூம்க்கு ரீச் ஆன உடனே அவ்வளோ மழை வந்துடுச்சு.
பயங்கர மழை வந்ததால் இந்த varkala பீச்சே அப்படியே இருட்டுட்டு இருந்ததுங்க. சரி மதியம் வந்து வெயிலில் பார்க்க முடியலையே, சரி ஈவினிங் சன்செட்டையாவது போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். எப்படி இருக்கு பாருங்களேன், எப்படி இருக்கு பாருங்களேன், அப்படியே இருட்டிட்டு எல்லாரும் வந்து கொடையை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீச் வந்து மதியம் ப்ளூ கலரில் பார்த்தது, இப்போ மேகம் வந்து இருண்டுட்டு இருக்கிறதால இப்போது அப்படியே பயங்கர டார்க்காக இருக்குது. அந்த பீச் தண்ணி கலரே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு.
ஆக்சுவலாக நம்ம கிளிஃபோட என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் நடந்து போனால் பீச்சுக்கு ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப தூரம் நடந்து போகணும், நம்ம காலையில் பார்த்த மாதிரி. பட் லெஃப்ட் சைடில் இப்படி நடந்து போயிட்டே இருந்தால் வர்க்காலாவோட மெயின் பீச்சுக்கு ரீச் ஆகிடலாம்.
அப்பாடா, எப்படியோ இந்த பீச்சுக்கு கிட்ட வந்துட்டேங்க. பட் மழையாக இருக்கிறதால என்னால் தண்ணி கிட்ட கூட போக முடியல. ரொம்ப நேரம் இங்கே வெயிட் பண்ணோம். பட் மழை நிற்கிற மாதிரி தெரியல. ஸோ நெக்ஸ்ட் என்ன, ரிட்டர்ன் டு varkala கிளிஃப் தான்.
இந்த varkala கிளிஃபை நாங்கள் வந்து ஈவினிங் டைமில் விசிட் பண்ணோம். ஈவினிங் டைமில் இருக்கிற வைபே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அத்தனை கெஃபேஸும் அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது. அண்ட் இங்கே சீ ஃபுட் கடைன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சீ ஃபுட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே நிறைய நிறைய ரெஸ்ட்ரோ பார்ஸில் பார்ட்டிஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நான் டே டைமில் வந்ததுக்கும் நைட் டைமில் வந்ததுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்களே அதை பார்க்கலாம். ஃபேமிலிஸ்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற ஃபிஷ்ஷில் நீங்கள் எது சூஸ் பண்ணுறீங்களோ அதை குக் பண்ணி தருவாங்க. பட் காஸ்ட் கண்டிப்பாக மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சும் இருக்கும். நம்ம பட்ஜெட்க்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட இடத்துக்கே போயிட்டு பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் நிம்மதியாக சாப்பிட்டேங்க. டின்னர் முடிச்சுட்டு ரூம்க்கு போயிட்டு திரும்ப ஓடையம் பீச்சுக்கு போனாங்க. ஆக்சுவலாக இந்த பீச் பக்கத்தில் இருக்கிற ரெஸ்ட்ரோ பார்ல தான் பார்ட்டிஸ்லாம் நடக்கும்னு சொன்னாங்க. இந்த பீச்சில் என்னோட ஃப்ரெண்ட்க்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு லேண்டர்ன் வாங்கிட்டு வந்து லைட் பண்ணேங்க. இது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஹாப்பியான மொமெண்ட்டாக இருந்தது. இந்த லேண்டர்னை நான் எங்கே வாங்கினேன்னு என்னோட சேனலில் ப்ரீஃபாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் அதை பாருங்கள். வர்க்கலால ஃபர்ஸ்ட் டே எனக்கு இப்படி தாங்க போச்சு. செகண்ட் டே நான் அலப்பே போகிறதுக்கான ட்ரெயின் டிக்கெட்டை ப்ரியராக புக் பண்ணிக்கிட்டேன். இதோட காஸ்ட் எனக்கு ஒன் வே எயிட்டி ருபீஸ் ஆச்சு. மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வர்க்காலால இருந்து ட்ரெயின் ஏறி அலப்பே ரீச் ஆக மார்னிங் எயிட் ஓ கிளாக் ஆச்சு. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நான் ரெஃப்ரெஷ் ஆக புக் பண்ணியிருந்த ஹாஸ்டலுக்கு போனேன். போகிற வழியில் அப்படியே இந்த சின்ன கடையில் தோசை அண்ட் கடலைக்கறி சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ஷாப்போட நேம் ஹோட்டல் அல் அமல். அலப்பேல நான் பீஸ் அண்ட் லவ்னு ஒரு ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணேன். பர் டேக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. அண்ட் அலப்பேயில் சைட் சீயிங் முடிச்சுட்டு திரும்ப ஈவினிங் ஸ்டேஷன் வரைக்கும் ட்ரா பண்ணுறதுக்கு மார்னிங் அந்த ஆட்டோலேயே அமௌண்ட் பேசிட்டேன். இதுக்கு எனக்கு தௌசண்ட் ருபீஸ் ஆச்சு. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எங்களை சென்ட் ஆண்ட்ரியூஸ் பெசிலிக்கா சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த சர்ச் நல்ல ஃபாரின் ஸ்டைலில் யூனிக்கான ஆர்கிடெக்சரில் இருந்தது. அதுவும் நாங்கள் சண்டே அன்னைக்கு போனதால் ப்ரேயர் எல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த ப்ரேயர் எல்லாம் முடிச்சதும் உள்ளேயும் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அலப்பேன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர விஷயம் ஒன்று போட்டிங், அப்புறம் விண்ணை தாண்டி வருவாயா மூவி ஷூட்டிங் எடுத்த அந்த சர்ச். ஆக்சுவலாக அந்த சர்ச் அலப்பே ஸ்டேஷன்ல இருந்து தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அண்ட் நான் three to six P M boating வேறு புக் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த சர்ச்க்கு என்னால் போக முடியல.
நெக்ஸ்ட் இங்கேருந்து எங்களை மராரி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த பீச் பற்றியெல்லாம் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா ரெண்டு சேரும் ஒரு கொடையும் கொடுத்து பீச் வியூவை பார்த்துட்டு இப்படி ஒன் ஹவர் உட்காரலாம், அவ்வளோதான். ஸோ நான் இங்கே இங்கே தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் போட்டிங் போகிறதுக்கான பாயிண்ட்க்கு கிளம்பிட்டோம். இப்படி கால் மேலே கால் போட்டுட்டு போட்டில் த்ரீ ஹார்ஸ் travel பண்ணதோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இதோட காஸ்ட் பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக செப்பரேட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த த்ரீ ஹார்ஸ் ஆஃப் போட்டிங் முடிச்சுட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எனக்கு varkala போகிறதுக்கான ட்ரெயினை முன்னாடியே நான் புக் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் த்ரீ டேஸும் வர்க்காலாவில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் முன்னாடி பிளான் பண்ணியிருந்தேன். பட் த்ரீ டேஸும் அங்கேருந்து பார்க்குறதுக்கு பெருசாக பிளேசஸ் எதுவும் இல்லை. அண்ட் நான் தேர்ட் டே ரிட்டர்ன் டிக்கெட் வர்க்காலாலேருந்து போட்டதால் செகண்ட் டே இந்த மாதிரி என்னோட பிளானில் அலப்பேவை ஆட் பண்ணேன். நைட் நான் varkala போயிட்டு ரீச் ஆக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. Because ட்ரெயினுமே நாங்கள் புக் பண்ணிய ட்ரெயினுமே கொஞ்சம் டிலே ஆகி வந்ததால் varkala போய் ரீச் ஆகவும் எனக்கு லேட் ஆகிடுச்சு. அண்ட் travel டைமை யூஸ் பண்ணி வர்க்காலாவில் நைட் ஸ்டே பண்ண ரூம் கூட புக் பண்ணிக்கிட்டேன். அதோட டீட்டெயில்ஸ் கூட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே, அதாவது இன்னைக்கு எங்களோட last day in Varkala. So early morning எந்திரிச்சு கிளிஃப் சைடில் ஒரு குட்டி வாக் போனோம். இன்னைக்கு எங்கே போகிறதுன்னு பெருசாக எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. Because chennaiக்கு ரிட்டர்ன் டிக்கெட் நான் ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு போட்டிருந்ததால் ஸ்கூட்டி கூட அன்றைக்கி நான் ரெண்ட்க்கு எடுக்கல. பட் இங்கே பார்க்குறதுக்கு Varkala beach, Edava beach, black beach, Odayam beach இதுதான் இருக்குது. அண்ட் இதை தவிர்த்து மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டில் போட்டிங் பண்ணலாம், தென் ஜட்டாயு போகலாம்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க. பட் நான் அதெல்லாம் ட்ரிவாண்ட்ரம் trip போனப்போவே கவர் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு பீச் தவிர வேற என்ன புதுசாக விசிட் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ எலிஃபென்ட் parkனு ஒரு இடத்த நெட்டில் பார்த்தேன். பட் அந்த பார்க்கை விசிட் பண்ணணும்னா கண்டிப்பாக எனக்கு ஸ்கூட்டி தேவைப்படுங்க. Because நான் ஸ்டே பண்ணியிருந்த இடத்துல இருந்து அந்த park ரீச் ஆகவே ஒரு டுவெல் கிலோமீட்டர் ஆகிடும். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் காட்டுச்சு. ஸோ அதுக்கு நான் வந்து ஆட்டோவில் போனேன்னா அது கரெக்டாக இருக்காது. ஸோ அதுக்கு நான் ஸ்கூட்டியே புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டல் ஸ்கூட்டியை எடுத்துட்டேன். இந்த ரெண்டல் ஸ்கூட்டியை யார்கிட்ட இருந்து எடுத்தேன் அப்படின்னு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அவங்களோட டீட்டெயில்ஸ். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட இந்த தடவையும் நான் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போனேன். Because you know இங்கே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா ஃபுட்ஸுமே எங்களுக்கு பிடிச்சது. த்ரீ டேஸும் நான் இங்கே இங்கே சாப்பிட்டோம் இல்லையா. Morning first day morning breakfast சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் அன்றைக்கி டின்னர் சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் இன்னைக்கு திரும்ப பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனோம். ஸோ அந்த கடையை வந்து தேடி போய் நாங்கள் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சு. சின்ன கடையாக இருந்தாலுமே டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக varkala போனீங்கன்னா இந்த ஷாப்க்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி ஃபுட்டு வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணலாம். அண்ட் இந்த ஷாப்பில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு எலிஃபென்ட் park ரீச் ஆக தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு எங்களுக்கு. அண்ட் இந்த எலிஃபென்ட் பார்க்கில் நான் எலிஃபென்ட் கூட, பேரட்ஸ் கூட, ஈமு கூட அண்ட் குட்டி பைத்தான் கூட எல்லாம் நின்று க்ளோஸாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த பார்க்கை மட்டும் டிஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலில் நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக varkala வந்தீங்கன்னா பீச்சஸை மட்டும் நீங்கள் வந்து கவர் பண்ணாமல் இந்த பார்க்கை விசிட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
நெக்ஸ்ட் இங்கேருந்து travel பண்ணி நான் பிளாக் பீச்சுக்கு போனேங்க. இங்கே இருக்கிற சாண்ட் அங்கங்கே பிளாக்காக இருக்கிறதுனால தான் இதை பிளாக் பீச்னு சொல்கிறாங்க. என்னதான் எல்லாமே பீச் தானேன்னு நம்ம சொன்னாலும் இங்கே ஒவ்வொரு பீச்சும் ஒவ்வொரு ஃபீல் கொடுக்குது. கொஞ்ச நேரம் பீஸ்ஃபுல்லாக இங்கே உட்காந்துட்டு ரூம்க்கு போயிட்டு வெக்கேட் பண்ணிட்டு ஸ்கூட்டியை ரிட்டர்ன் பண்ணிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் ட்ரெயின் பிடிக்கணும்னு நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் ஆகிட்டேன். இந்த ட்ரிப்க்கு நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம். Train ticket, stay, food, sight சீயிங்னு எல்லாமே இன்க்ளூட் பண்ணி பர் ஹெட்க்கு அரௌண்ட் சிக்ஸ் தௌசண்ட் செலவாகியிருக்கோங்க. மேபி இதுவே நீங்கள் கிறிஸ்மஸ், நியூ இயர் ஆர் ஏதாவது லாங் லீவ் டைமில் வந்தீங்கன்னா ஸ்டே எல்லாம் இன்னும் அதிகமாக ரேட் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பீக் சீசன்லலாம் வராமல் ஆவரேஜாக சும்மா ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் கிடைக்கும். அண்ட் மண்டே ஒரு ஃப்ரைடே ஒரு நாள் லீவ் நீங்களே எடுத்துகிட்டு இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணலாம். அதுதான் கொஞ்சம் நீங்கள் வந்து பட்ஜெட் கன்சிடர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஆல்சோ வர்க்காலாவை மினி கோவா அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் நான் கோவாக்கு போனதில்லை. இருந்தாலும் இது வந்து அவ்வளோ வேர்த்தான பிளேஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் எனக்கு பெருசாக தெரியலங்க. Because இந்த கிளிஃப்ல இருந்து பீச்சுக்கு ரீச் ஆகவே அவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. Both right side and left சைடுமே ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. லெஃப்ட் சைடு கூட கொஞ்சம் நடந்துடலாம். பட் ரைட் சைடு நீங்கள் அந்த கிளிஃப்க்கு ரைட் சைடில் நீங்கள் வந்து போனீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு சில வாட்டர் ஆக்டிவிட்டீஸும் இங்கே நடக்குது. சர்ஃபிங்லாம் மார்னிங் டைமில் பண்ணிகிட்ருக்காங்க. போத் மார்னிங் அண்ட் ஈவினிங்கும் பண்ணிகிட்ருக்காங்க. நான் சர்ஃபிங் பண்ணலான்னு பார்த்தேன். பட் எனக்கு டைம் கொஞ்சம் செட் ஆகாதால பண்ண முடியல. நீங்கள் varkala trip plan பண்ணுறீங்கன்னா உங்களோட ட்ரெயின் டிக்கெட்ஸ் அண்ட் உங்களோட ஸ்டே எல்லாம் கொஞ்சம் ப்ரியோராகவே புக் பண்ணிவிடுங்க. Because நான் ஃபர்ஸ்ட் டே ஸ்டே பண்ணியிருந்தேன் இல்லையா, ஓடையம் பீச் கிட்ட ஒரு ஸ்டே ஸ்டே பண்ணியிருந்தேன் இல்லையா, அங்கேயே நான் வந்து முன்னாடியே புக் பண்ணிட்டேன். பட் டேரெக்டாக போய் புக் பண்ணால் இவ்வளோ காசு ரேட் அதிகமாகிடுச்சுன்னு அவங்களே சொன்னாங்க. ஸோ ஸ்டே எல்லாம் முன்னாடியே புக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் ட்ரெயின் டிக்கெட்டுமே முன்னாடியே புக் பண்ணிட்டா நமக்கு நல்லது. ஸோ நான் த்ரீ டேஸில் varkala அண்ட் அலப்பையை இப்படி தாங்க கவர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கன்வே பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Shas Day Out சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.